இந்த கதையினுடைய தலைப்பு நேர்மையான கட்டை வெட்டியும் மந்திரக்கல்லும். நான் இப்போ உங்களுக்கு நேர்மையை பற்றி ஒரு அழகான கதையை சொல்லப் போகிறேன். ஒரு அழகான கிராமத்தில் வசித்து வந்தவர் சேகர். ஒரு நேர்மையான கட்டை வெட்டியவர். தன் மனைவியுடன் குடிசை வீட்டில் வசித்து வந்த அவனுக்கு தினமும் காட்டுக்குப் போய் கட்டை வெட்டி அதை விற்று வருவதுதான் ஒரே பிழைப்பு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் ஏமாற்ற மாட்டான். ஒரு நாள் காட்டுக்குள் ஆற்றங்கரையோரம் கட்டை வெட்டிக் கொண்டிருந்தபோது தவறுதலாக கோடாரி ஆற்றுக்குள் விழுந்துவிட்டது. அவன் அன்றாட தொழில் முடங்கியது. செய்வதறியாமல் ஆற்றங்கரையில் கவலையுடன் அமர்ந்திருந்தான். அப்போது அழுக்காகவும் கந்தல் ஆடையுடனும் ஒரு வயதான பெரியவர் அங்கே வந்தார். அவர் சேகரிடம், தம்பி, ஏன் சோகமாக இருக்கிறாய் என்று கேட்டார். சேகர் தன் நிலையை அவரிடம் சொன்னான். ஐயா, என் கோடாரி ஆற்றில் விழுந்துவிட்டது. இதுதான் என் வாழ்வாதாரம். இதை எடுக்க வழி தெரியாமல் கஷ்டப்படுகிறேன் என்று அவரிடம் சொன்னான். அந்த பெரியவர் புன்னகைத்து, கவலைப்படாதே, நான் எடுத்துத் தருகிறேன் என்று சொல்லிவிட்டு ஆற்றினுள் மறைந்தார். சிறிது நேரத்தில் வெளியே வந்தவர் தங்கத்தால் ஆன ஒரு கோடாரியை நீட்டினார். தம்பி, இதுவா உன் கோடாரி என்றார் பெரியவர். சேகர் அதிர்ச்சியுடன், ஐயா, இது என் கோடாரி அல்ல. என் கோடாரி இவ்வளவு பளபளப்பாக இருக்காது என்றான். பெரியவர் மீண்டும் ஆற்றுக்குள் சென்று இந்த முறை வெள்ளியால் ஆன கோடாரியுடன் வெளியே வந்தார். இதுவா உன் கோடாரி என்று கேட்டார். சேகர் தயக்கமின்றி, இல்லவே இல்லை ஐயா, இதுவும் என் கோடாரி இல்லை. என் கோடாரி சாதாரண இரும்பினால் ஆனது என்றான். பெரியவர் கடைசியாக ஆற்றுக்குள் சென்று சேகரின் பழைய துருப்பிடித்த இரும்பு கோடாரியுடன் வெளியே வந்தார். இதுதான் உன் கோடாரியா என்று கேட்டார். ஆமாம் ஐயா, இதுதான் என் கோடாரி. ரொம்ப நன்றி ஐயா என்று மிகுந்த மகிழ்ச்சியுடன் அதை வாங்கிக் கொண்டான் சேகர். அப்போது அந்த வயதான பெரியவர் சிரித்துக் கொண்டே, சேகர், உன் நேர்மையால் நான் மிகவும் மகிழ்ந்தேன். நான் சாதாரண ஆள் இல்லை. உன் நேர்மைக்கான பரிசாக இந்த சின்ன கருங்கல்லை வைத்துக்கொள். நீ கட்டை வெட்டி விற்கும் பெட்டியில் இந்த பகிழங்கல்லை வைக்கும்போது உன் உழைப்பு ரெட்டிப்பாகும். இந்த ரகசியம் உனக்கும் உன் மனைவிக்கும் மட்டுமே தெரிய வேண்டும். பொய் சொன்னால் பலன் கிடைக்காது என்று ஆசீர்வதித்து மறைந்தார். சேகர் அதைச் சிறிய மந்திரக்கல் என்று நம்பி தன் மனைவியிடம் ரகசியத்தை கூறி அதை செயல்படுத்தத் தொடங்கினான். அன்று முதல் சேகரின் விறகு விற்பனை ரெட்டிப்பானது. அவன் யாருக்கும் துரோகம் செய்யாமல் நேர்மையுடன் வாழ்ந்து செல்வந்தனானான். அவன் அதிர்ஷ்டத்தை பார்த்த ஒரு பேராசைக்கார அண்டை வீட்டுக்காரன் சேகரைப் போலவே தன் கோடாரியை ஆற்றில் போட்டுவிட்டு அதே இடத்தில் அந்த பெரியவருக்காக காத்திருந்தான். அவர் தங்கக் கோடாரியை காட்டும்போது உடனே, ஆமாம் ஐயா, இதுதான் என் கோடாரி என்று பொய் சொன்னான். பெரியவர் அமைதியாக, நீ பொய் சொல்கிறாய் என்று கூறி அங்கிருந்து மறைந்து விட்டார்.
பேராசைக்காரனுக்கு அவனுடைய சொந்த கோடாரியும் கிடைக்கவில்லை, தங்கக் கோடாரியும் கிடைக்கவில்லை. இதிலிருந்து நமக்கு கிடைக்கும் நீதி என்னவென்றால், நேர்மையே ஒருவருக்கு உண்மையான மற்றும் நிரந்தரமான செல்வத்தை தேடித் தரும்.